பூமி கிருகிருங்க பூலால் தத்தளிக்க.
ஐயோ இறம
ஒரு மன்னாதி மன்னரெல்லாம் என்ன கண்டு பயந்து ஓட.
யாரோ இறமை அவுத்து விட்டது.
என்ன பார்த்தா இறப்பாரியா தெரியும்.
கண்ணதாசக்கார குடி வேற சொல்லி ஊத்தி குடி உன்ன குடி மச்சான போல் பாட போறேன்டா.
அப்படி
கண்ணாடி கோப்பையிலே கண்டபுடி நீ செல்லடி ஒரு கையை தட்டிக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சல்.
அப்படி
போதை என்பது ஒரு பாம்பு விசந்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு சோசில தன்னா. கண்ணதாசக்கார குடி மகாராஜக்கான குடி.
கூதியா அது சொல்றதுக்கு வந்தா.
கடல் நக்கரை போனோரு தானா பொண்ணன போனோரு, கடல் நக்கரை போனோரு தானா பொண்ணன போனோரு. போய் வரும்போது என்ன கொண்டு வரும் கைமறையா, போய் வரும்போது என்ன கொண்டு வரும்.
ஆஹா,
16ஆம் நாளிலே பாலாற்றின் கரையிலே மனசு கலர் மாறுமோ மாணிக்க கல்லு தராகோ.
ஒரேகோ ஒரேகோ ஒரேகோ
ஒரேகோ ஒரேகோ ஒரேகோ. கடல் நக்கரை போனோர் எவ்வளவு நக்கா போனீங்கோ.
போடாவா.
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா.
அப்படி அப்படி. ஆஹா
நான் சொல்லும் வார்த்தையை எண்ணி பாரடா தம்பி, எண்ணி பாரடா.
எண்ணி பாரடா.
வளரணும் வளரணும் ஆளு வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
வளர்ச்சி.
வளரணும் வளரணும் சாமி, உன்னோட பூணு வளரணும்.
பாடாவா. ஆளு வளரணும், எங்கடா போய் அங்க கை வைக்கிற? வாடா வாடா சீக்கிரம்.
அறிவு வளரணும்.
தெய்வீக சபை.
சீராகம் தெய்வம் சபை.
தெய்யுமா? எங்கடா தெய்யுமா? சீராகனத்திற்கு தெய்வீக சபை.
தெய்வீக சபை.
ஆணாக பிறந்த அப்பமார்களோ, பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களோ, என்னாச்சு?
தாய்மார்களும்.
ஏன்னா நாய் ஓடுது.
ஆயா என்ன எவ்வளவு வச்சிருக்கிற?
சபை. ஆணா பிறந்த அப்பமாரும் பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களோ.
வா வா வாத்தியாரே வா, வஞ்சி கொடி யா கொஞ்சி கிளி உன் இஷ்டப்படி யா குஞ்சகடி.
என்னடா குஞ்சு?
டன் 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 டர்னா தண்டனக்கா டர்னா குருவியோட பாட்டு குஞ்ச பிடிச்சி ஆட்டு.
வாடா வா. என்னடா சொல்லிட்டு பாட்டு? சாப்பாடு இருந்தாலும் காளியம்மன் பண்டிகை முன்னிட்டு நம்மளுக்கு 25,000 சம்பளம் கொடுத்து அப்பளம் பிப்பளம் விருந்தளித்து எப்படி சாப்பாடு ஏற்பாடு?
அப்படி இருந்தாலும் ஆமா சாப்பாடு ஏற்பாடு ஒரு கறி தான், சாம்பார் தான்,
ஏய், எப்படா ஒவ்வொரு ஆளுக்கு இலையில ஒவ்வொரு காக்கலா காக்கலா கறி.
1/4 கிலோ கறிங்க. ஆனா சாப்பாட்டுல எனக்கு ஒரு குறை.
என்ன குறை?
குறைங்க,
குறையுதே சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட சாப்பாடு.
எனக்கு சாப்பிடவே பிடிக்கல.
ஏன்டா என்னாச்சு?
சாப்பாட்டுல ஒரு குறை.
என்ன குறை?
அவரு தானே சாப்பாடு போட்டாங்க மஞ்சள்
ஆமா ஆமாடா.
நான் குளிச்சுட்டு சாப்பிட்டு வந்துட்டேன்.
சாப்பாட்டுல எனக்கு குறை.
என்ன குறை?
என்ன குறைன்னு கேக்குறீங்க?
ஒரு சின்ன சண்டை போயிடுச்சுல்ல, அப்புறம் அது
ரசம் தண்ணியோட வச்சு விட்டாங்க.
உங்க வீட்டுல தயிராக இருப்பாங்களா?
மாமனா கோவத்தில் ஓவர் பண்ணிட்டேன்.
ரசம் தண்ணியோட தானே இருக்கும்.
அப்படியே சரி விளையாடுங்க. குமாரே, நான் குளிச்சு சாப்பிட்டு வந்துட்டேன்டா.
அப்படி இருந்தாலும்
குடிச்சிட்டியா இல்லையா?
இல்லை, இப்போ தான் வந்தேன். குளிச்சுட்டு சாப்பிட்டு 2 இட்லி சாப்பிட்டு வந்துட்டேன்.
நாங்கள் சாப்பாடு அன்னதானம் கொடுத்து சாப்பாடு ஏற்பாடு எப்படி
நீ அங்கே குடிச்சிறியா? நான் குடிச்சுட்டேன்.
இல்லை இல்லை, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ
அப்பேற்பட்ட விருந்து வைத்து
ஆமா
சாப்பிட்றான்ட்டேன்.
வா.
ஒருவருக்கு நாளாக வைத்திருக்காங்க. நல்ல உள்ளங்கள்
சமோ முன்னிட்டு இன்று வைத்துக்கூடியமோ பாண்டியன் ஸ்டோர் விளங்கும் செம்பருத்தி நாடகம்.
முன்னிட்டு என்ன நாடகம் வைத்திருக்கிறோம்? வாடாவா. எங்கடா முடிஞ்சிடுது. எங்கடா செம்பருத்தி ஆடு? எங்க செம்பருத்தி ஆடு? அப்படி இருந்தாலும் எட்டாம் நாள் சண்டை,
இருந்தாலும் எட்டாவது நாள் சண்டை
அப்படிங்கிற மகாபாரதத்தில் ஒரு பாகம் கூடிய எட்டாம் நாள் சண்டை நாடகத்தரங்கன்னு சொல்லிருக்கோம்.
இல்லையெனில் அரவான் அளுபூஜன் சண்டை.
ஆமா, அப்பேற்பட்ட நாடகத்திலே என் நாடு என்ன, நகரம் என்ன, நான் யார் என்று தெரிய கேவலமா கேட்க வேண்டும்.
ஆமா, நீங்க தான் பள்ளி பள்ளி சுந்தரம் பாத்தியார்.
தெரிவிக்கிறேன்.
ஆகட்டும்.
சக்கராபுரத்தை ஆண்டு வரக்கூடிய
சாமி, எனக்கு எங்க பொண்டாட்டி சண்டைங்க.
என்ன சண்டை?
எனக்கு எங்க பொண்டாட்டிக்கு சண்டை வந்து எங்க வீட்டுல அருவாமணி உடஞ்சு போச்சு.
சரி,
நீங்க இங்க வாங்க, எங்க வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா உங்க பல்லால் வச்சு தேங்காய் அப்படியே தொண்டி தந்துருங்க, வாடகை கூட வாங்கிக்கலாம்.
இது தேங்காய் நோன்ற பல்லடா இது?
ஆமாங்க.
வாடாவா, அருவாமனை உடஞ்சி போச்சு, இது பல்ல கூட தேய்ச்சிக்கலாம். அப்படி சக்கராபுரம் சொல்லப்பட்டா.
ஓ,
என் 10 மாதம் பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு தெரியுமா?
யாருங்க
உனக்கு தெரியுமா?
தெரியாதுங்க.
டேய், உன்னை பெத்தாங்களே எப்படி அழகா.
ஓ ஆமா,
உங்க அம்மா பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, உன் பேர் என்னடா?
எங்க பேர் கேக்குறீங்களா? இப்பதான் சாமி வயிற்றுக்கு சோத்த தின்ன மாதிரி கேக்குறீங்க.
ஏன் என்ன சொன்னாங்க இது வரைக்கும்?
எங்க அப்பா பேரு ஜனவரி, எங்க அம்மா பேரு பிப்ரவரி, என் பேரு டெம்பரவரி.
ஜனவரி, பிப்ரவரி, எல்லாம் வரி வரியா வருது. என்ன சமாச்சாரம்?
ஏன் வரி வரியா கேக்குறீங்க? எங்க ஊர்ல பண்டிகை போட்டா நாங்க வரியா தர மாட்டோம்.
என்ன சமாச்சாரம்?
ஏன்னு கேக்குறீங்க? பேர்லயே 3 வரி வந்துருது.
எப்படி?
ஜனவரி, பிப்ரவரி, ஜனவரி, பிப்ரவரி, டெம்பரவரி, இப்படி 3 வரி வந்துடுற பேர் வரி கட்டணும்.
ஓஹோ, அதான் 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 ஏமாத்துறதே நாட்டுல நீ தான் நாடு இருக்குது. வரி கொடுக்காத ஊருக்குள்ளார ஏமாந்திட்டு.
எங்க ஜாதி என்னன்னு தெரியுமா?
என்ன ஜாதி?
எங்க ஜாதி என்னன்னு தெரியுமா?
என்னமா ஜாதி? உன் ஜாதி மேல் ஜாதி,
எங்க அப்பா ஜாதி மேல் ஜாதி, எங்க அம்மா ஜாதி கீழ் ஜாதி, நான் தான் அந்தர் ஜாதி.
கீழ் ஜாதி. ரெண்டு பேர்த்துக்கு பிறந்தவன் அந்தர சாதி.
ஆமா.
ஆமா, பரவாயில்ல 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 பரவாயில்ல. அப்படி இருந்தாலும் என்ன பெற்று எடுத்த தாய் தந்தை யாருன்னு தெரிவிக்கிறேன், கவனமா கேட்க வேண்டும்.
யாருங்க சுவாமி?
வாடா வா. 10 மாதம் மது பெற்றதார் தாயாரு. அட 10 மாதம் வந்து
மங்கள பெற்ற மாதா
பெற்றதார் அன்னையாளா.
10 மாதத்து வந்து
அட 10 மாதம் வந்து பெற்றதார் அன்னையாளா. அப்படியே பேரு கேள்றே. ஏய் இவரை கேட்டுவா. அட 300 நாளைக்கு வந்து 3000 நாடு. அட 300 நாளைக்கு வந்து 3000 நாடு.
ஓ
10 மாதம் தாக்கி வந்து 10 மாதம் 300 நாள் 3000 தத்தவனாடி.
தத்துவி
அது திதி தாயார் என்று சொல்லலாம்.
ஓ, எது அதிதிதி.
அது அப்படி அதிதி தாயார் தந்தையார் ஏய் காசிப்ப முனிவர்.
சரிங்க. ஆ தந்தையார். சரிங்க.
அப்படி இருந்தாலும் 3 கோடி 60,000 பிறந்து நாங்கள் எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு ஒரு நகரம் தனித்தனியா பிரித்திருக்கிறோம்.
இருந்தாலும் ஆ சரி சரி சரிங்க.
அப்படி இருந்தாலும் அங்க வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
இருந்தாலும் ஆஹா அப்படி
அப்படி ஏய் அப்படி இருந்தாலும் டேய் டேய்
இருந்தாலும் ஓ ஓ
எனக்கு திருமணம் ஆகிவிட்டதுடா, திருமணம் ஆகிவிட்டது.
கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? நம்ம பொண்டாட்டி யாருங்க?
நம்ம பொண்டாட்டியா உனக்கு பாட்டி எனக்கு பாட்டியா?
இல்லைங்க, ஒரு ஊருக்கு போனா என்ன ஊர் சொல்றோம்?
இது நம்ம ஊரு,
ஒரு காடு வாங்கினா என்ன யார் காடு?
இது நம்ம காடு,
நீங்க இருக்கிறீங்களா வீடு? அது யார் வீடு?
நம்ம வீடு.
நல்லாமே நம்மளுதான் இருக்கிறப்ப பொண்டாட்டி முட்டி ஏன் சாமி நம்மளுதான் இருக்கு?
அது ஒண்ணுதான் ஒரு நடக்கூடாது. 70 வயசு 70 வயசு கிழவனாக இருந்தாலும் பொண்டாட்டிய பங்கு போட்டா அந்த குச்சியாலேயே ஓங்கி சாப்பிடுவான்.
இருந்தாலும் அதே சாமி சாமி இப்பேற்பட்ட மண்டையை வச்சுக்கிட்டு எப்படி சாமி போறது? உங்க அம்மா படாத இப்ப சித்திரவதை பட்டுருப்பாங்க.
ஏன் என்னாச்சு?
ஏங்க இந்த பல்லு வரப்ப எல்லாம் கிழிஞ்சுக்கிட்டு வந்திருக்குமே
என்னது என்னடா கிழிஞ்சிச்சு?
புசாயம்.
அப்ப எங்க அம்மாவை பார்த்து என்ன கிண்டல் பேசுறேன். ஏடா அது ஐயோ போயிடும்.
ஏய் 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 அட்ரா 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 கோயல அட்ரா. ஏய் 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 இருடா அட்ரா அட்ரா பார்க்கலாம். ஏய் அட்ரா பார்க்கலாம்.
என்ன தேய்ங்கிறா?
அட்ரா.
டே சாருன்னு சொல்றான்.
ஏய் அட்ரா
தேய்ங்கால
சாமி இன்னொரு அடி, இன்னொரு அடி சாமி, சாமி இன்னொரு அடி.
என்ன இன்னொரு அடி?
ஐயோ வயிற்று மேலேயே உழுவுது. இன்னொரு அடி சாமி,
என்னடா இன்னொரு அடி?
இன்னொரு அடி சாமி. தப்பு தப்பு தப்பு
அப்பா என்ன உன்ன தப்பு தப்பத்து வந்துடா.
தப்பு தப்பு சாமி
என்னடா தப்பு தப்புங்கிறா?
சாமி சாமி தப்பு சாமி சாமி தப்பு சாமி
என்னடா தப்பு? என்னடா தப்பு சொல்றேன் உன்ன?
சாமி தப்பு சாமி சாமி தப்பு சாமி.
என்னடா தப்பு சொல்றா? என்ன சூரியா? டேய் சப்பு சப்புன்ட்டு கிடக்குறா.
ஏ மத்தலகாரா நீ ஒரு டைம் தப்புடா.
டேய் சப்பத்துக்கு வந்து ஏன்னா ஒவ்வொரு பாட்டு ஒவ்வொரு காட்ட போய் சப்பு சப்புற எத்தனை வாட்டி சப்பு எடுத்து போடா.
ஏ சாமி இப்படிதான் எங்க அண்ணன் என் கூட ஒருத்தர் இருக்கிறான். நாங்க போனா எங்க போனாலும் ஒரே பக்கம் தான் போவோம்.
போவீங்க.
ஆமா, எங்க வந்தாலும் ஒரே பக்கம் தான் வருவோம். இப்படி போகும்போது வரும்போது எங்க பார்த்தாலும் அடிச்சுட்டே இருப்பான். ஒரு டீ கடை பார்த்தாலும் அடிப்பான்.
அடிப்பா
ஒரு டீ கடை பார்த்தாலும் அடிப்பான்.
அடிப்பா அடிப்பா.
ஒரு சாராய கடையை பார்த்தாலும் அடிப்பான். இப்படியே தான் அடிச்சுட்டு இருந்தான். அவன் இப்ப எங்க இருக்கான் தெரியுமா?
எங்க
போன வாரம் தான் 30 கும்பிட்டோம்.
ஏன்னா 30ங்கிறா?
ஏடா 100 வருஷம் இருப்பேன்னு சொல்றாரு, அது யாரு நீ இப்படிங்கிற?
இப்படியே நீ அடிச்சிட்டு உனக்கு 30 கும்பிடுறது கன்ஃபார்ம்.
கையை தோல்ல எடுத்து போடு. அது இல்லைன்னா எப்படி வந்திருப்பானு தெரியல.
ஓய் 12 இருக்குமா?
அப்படி இருந்தாலும் என் மாயிட்ட தேவியால் யாருக்கு தெரியுமா?
இருந்தாலும் ஏ அக்கா வந்திருக்கண்டா, தப்பாங்க தப்பாங்க.
யாருக்கு தெரியுமா?
யாருங்க?
வாடா.
சப்பானிச்சப்பா.
சொல்லுவாரா?
ஓஹோ
அட தாலி தரிச்ச மன்ன தையலர சொல்லுவாரா? அட மாலா தோடிச்ச மன்ன அட மாலையிட்ட தேவியாளே, அட மாலையிட்ட தேவியாளே,
நான் ஜோக்கார ஜோக்கார நாலு தெரிஞ்ச ரூட்டுக்கார நாயமான ரேட்டு
ஏய்
நல்லா ஓடு பாட்டுக்காரன்டா, நான் இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் எப்போதுமே ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. ஏ அதுக்கு அதுக்குடா கும்கு கும்கு, அதுக்கு அதுக்குடா கும்கு கும்குடா. அம்மா தாய்மாரே ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புள்ளைமயிலோ மாட்டேன் சொல்ல மாட்டேன். அங்கங்கே பத்தி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம்.
பலகாரம் அப்படி
நான் பிரசவத்தை இலவசமா வரேன்பா, உன் பொண்டாட்டிக்கு பிள்ளை ஒண்ணு தாரேன்பா.
அப்படி ஒரே ஏத்து.
அதுக்கு தான் வண்டியில போயிட்டு வராரு.
என் பிள்ளை என் பொண்டாட்டிக்கு உன் பிள்ளை கொடுக்குறேன் பார்க்க நேர்த்தியா இருக்கும். சாப்பாடு பச்சை பஞ்சல்ல கை கொடுத்த மனைவி தேவி, என் மனைவி ஆகப்பட்டவர் அமிர்தவல்லி.
யாருங்க? அமிர்தவல்லி.
ஆமாடா, அப்பேற்பட்ட மனைவியை தேர்வு பண்ணியிருக்கிறேன்.
ஐயோ ஜோர அமிர்தவல்லி கட்டண கட்டழகி.
அது கட்டான கட்டழகி, கட்டான கட்டழகி. பார்த்தா அம்மா என் நிமித்து வருவாட்டி.
ஐயோ
ஐயோ, ஏன்னா எனக்கு முன்னாடி புரு புரு பண்றா.
அதுல என்னமோ தெரியல சாமி, என் பொண்டாட்டி சண்டை வந்து குப்புறப்படுத்திக்கிட்டான்.
சரி,
நானும் ஒரு மாசமா பெரட்ட பெரட்ட பெரட்டவே முடியல.
படுத்த படுத்துட்டு போய் உனக்கு என்ன போகுது?
நானும்
ஒரு இன்னும் இன்னும் பாக்குறான்.
பெரட்டவே முடியல சாமி.
சரி, அப்படி என் மனைவி அரண்மனை இருக்கிறான். ஐத்திகர் மனத்தான் அழுத்தி கொண்டு வா. ஏய், அத்தா பொறுத்து அனுப்பிடியா. ஏய், மாமன் துரியான் பார்க்க புறப்படா போகலாம்.
போல வாங்க.